அடியே சின்ன பொண்ணு, எங்கடி அந்த திருட்டு பைய? திருட்டு கம்நாட்டி எங்கடி இருக்கான்? எக்கா, நம்ம ஆயுதங்களை எல்லாம் தூக்கிட்டு வரவும் பயந்து ஓடி இருப்பாங்க. பட்ட பகலிலே பங்குனி வெயிலிலே நம்ம சின்ன பொண்ணு வீட்டுக்கே திருட வந்திருக்கானே, எம்புட்டு தைரியம் அவனுக்கு. நைட்டு திருட வந்தாலும் சரின்னு சொல்லலாம், இப்படி பட்ட பகல்ல திருட வந்திருக்கானே, அவனுக்கு எம்புட்டு கொழுப்பு. அவன் வாயில இந்த குச்சியை வச்சு ஓட்டாம நான் விட மாட்டேன். இத்தனை வருஷத்துல நம்ம ஊருக்குள்ள திருடனே வந்தது கிடையாது, இப்ப வந்து புட்டானே வந்து புட்டானே.
எக்கா, அந்த கடுக்கு பாருக்கா சோபா, அதுலதான்க்கா படுத்து கிடந்தேன். அதுல இருந்ததே உசு உசு உசுன்னு சவுண்ட் வந்துச்சுக்கா.
அடியே, இப்ப யாரும் உசு உசுன்னு சத்தம் போட காணா, நம்ம வந்து நிக்கிறோம். அடியே சின்ன பொண்ணு, வீடு கிளீனா கிடக்கு, எங்களை எதுவும் ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டியாடி?
அக்கா, நான் இதுல எல்லாம் போய் விளையாடுவேனாக்கா? உண்மைக்குமே திருடி வந்துட்டாங்கக்கா, என்கிட்ட தாக்கா ஒளிஞ்சு கிடைக்கேன்.
ஏட்டி, யாரோ தும்முன மாதிரி சத்தம் கேட்டுச்சுடி. சின்ன பொண்ணு, நீ தான் தும்முனியா?
எக்கா, நானும் தும்மலக்கா, நான் தும்மல.
அப்பனா திருட எங்கிட்டே எங்கிட்டோ இருக்காண்டி. அடே திருட்டு கம்முனாட்டி, குடத்துக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சு கிடக்கியா? உன்னை விடக்கூடாது.
ஐயோ, என்னை விடுங்கம்மா விடுங்கம்மா.
அடிடி அடிடி, மட்டக்கம் எடுத்து மண்டையிலே போடுடி. என்ன தைரியம் திருட வந்திருக்கியா?
எம்மா எம்மா விட்டுருங்கம்மா விட்டுருங்கம்மா, வலிக்குதுமா வலிக்குதுமா, விடுங்கம்மா விடுங்கம்மா.
அடே எடுபட்ட பயல, நீ விட்டுரு சொன்னா விட்டுணுமா? உனக்கு இருக்குடா, சோடா பாட்டில் சுத்தி சுத்தி அடிக்கிறேன்டா.
அப்படித்தான்க்கா, நல்லா போடுங்கக்கா பூசைய, நல்லா போடுங்க. என் வீட்டுக்குள்ளேயே திருட வந்துட்டியா நீ?
அடியே வசந்தி, திருட்டு கம்முனாட்டி இங்கிட்டு புடிச்சு இழுத்துட்டு வாடி, நான் ரெண்டு விளக்கமாத்தால சாத்தணும். இந்தா புடிச்சு இழுத்துட்டு வரேன்க்கா.
ஐயோ சின்னம்மா சின்னம்மா, என்னை காப்பாத்து சின்னம்மா.
அடே எடுபட்ட பயலே, எங்க வீட்டுக்காரர் மாதிரியே சின்னுமா பண்ணுமான்னு கூப்பிட்டுக்கிட்டு கிடக்க, அவன் வாயிலே குத்துறானே அக்கா.
எடுபட்ட பயல, எங்க ஊருக்குள்ளேயே திருட வந்துட்டியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டா, காக்கில கறி எடுக்காம விட மாட்டேன்.
ஐயோ ஐயோ, என் காலை கடிக்குதே காலை கடிக்குதே, கிழட்டு நாயே, கறிக்கு செத்த கிழட்டு நாயே, என் காலை கடிக்காத கடிக்காத, சின்னம்மா சின்னம்மா காப்பாத்து சின்னம்மா சின்னம்மா. ஐயோ ஐயோ, நான் இந்த பொம்பளை கிட்ட வந்து நல்லா மாட்டிக்கிட்டேனே. ஐயோ ராமா ராமா.
எடுபட்ட பயல, இனிமே எங்க ஊருக்குள்ள திருட வருவியாடா? திருட வருவியாடா?
ஐயோ ஐயோ, கிளடியே கடிக்காத கிளடியே கடிக்காத கிளடியே.
ரொம்ப நாளா என் மருமக கறியே வாங்கி போடல, உன் காலை கடிச்சிட்டேன் கறி ஆவதத்தை போக்கிக்கிறேன்.
ஐயோ ஐயோ, இந்த கிழடி என் காலை கடிச்சு கடிச்சு என்னை நொண்டியாக்கி விட்டுருவா போல இருக்கே. சின்னம்மா சின்னம்மா என்னை காப்பாத்து சின்னம்மா, காப்பாத்து சின்னம்மா. அடியே சின்ன பொண்ணு, நான் தாண்டி உன் புருஷன் உன் பிறந்த நாளுக்காக சர்ப்ரைஸ் பண்ண தாண்டி வந்தேன். காப்பாத்துடி காப்பாத்துடி, இந்த கிழடி என்னை காலை கடிக்குதுடி.
அடே திருட்டு பயல, யார் காதுலடா பூவை சுத்திக்கிட்டு இருக்க? சின்ன பொண்ணோட வீட்டுக்காரரு மதுரை போயிருக்காரு, நாளைக்கு தான் வருவாரு.
ஏ ராணி அக்கா, நல்லா பாருக்கா, நான் சின்ன பொண்ணு புருஷன் தான்க்கா. ஏக்கா அடிக்காதக்கா அடிக்காதக்கா.
ஆ, என் புருஷன் குரல் மாதிரிதான் கேக்குது. அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க. ஐயோ நிறுத்துங்கக்கா நிறுத்துங்கக்கா, என் புருஷன் தான்க்கா என் புருஷன் தான்க்கா, அடிச்சு அடிச்சு கொண்டு போறாதியக்கா.
ஐயோ சின்ன பொண்ணு என்னை காப்பாத்து, சின்ன பொண்ணு காப்பாத்து, நீ நிறுத்துன்னு சொல்லியும் என்னை அடிக்கிறாளுகளே.
ஐயோ எங்க வீட்டுக்காரே தான். ஐயோ நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. ஐயோ ஐயோ நெட்ட மாமா நெட்ட மாமா, உங்களுக்கு என்னாச்சு நெட்ட மாமா?
ஐயோ இது சின்ன பொண்ணோட புருஷன் தாண்டி, இந்த வேலை வெளுத்து புட்டமே.
ஐயோ எம்மா எப்பா, இப்பதான் உங்களுக்கு எல்லாம் தெரியுதா சின்ன பொண்ணு புருஷன்னு? கைகளெல்லாம் உடைச்சு விட்டு சின்ன பொண்ணு புருஷன் பெரிய பொண்ணு புருஷன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. எம்மா எம்மா கைகள்லாம் வலிக்குதே.
ஐயோ நெட்ட மாமா நெட்ட மாமா, உங்களை அடிக்கிறதுக்கு நானே அடியாளெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டேனே. நெட்ட மாமா நெட்ட மாமா
அடியா சின்ன பொண்ணு, இவங்க எல்லாம் என்னை வெளு வெளுன்னு வெளுத்ததுல நிக்க கூட முடியலடி, கைகள்லாம் வலிக்குதுடி. அடியே கை தாங்களை புடிச்சிட்டு போய் நீ உட்கார வையடி.
ஐயோ இந்த சின்ன பொண்ணு பேச்ச கேட்டு இந்த மனுஷனை போட்டு இந்த வேலை வெளுத்து புட்டோம்.
நெட்ட மாமா நெட்ட மாமா, எனக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காக வந்தவங்களை போட்டு இந்த அடி அடிச்சு விட்டானே.
அடியே சின்ன பொண்ணு, அந்த பஞ்சு மிட்டாய் கிளடி யாரடி? என் கால்ல விழுந்து கவ்விருச்சுடி, அரை கிலோ சதையை எடுத்துருச்சுடி.
ஐயோ ஐயோ எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே நான் தானே நான் தானே.
அடியே நீ நெஞ்சில அடிச்சுக்கிட்டு செத்து தொலைஞ்சிடாதடி, எல்லாம் என் தலையை எழுத்துடி.
நெட்ட மாமா நெட்ட மாமா, உங்களுக்கு ரொம்ப வலிக்குதா மாமா?
அட ஆமாண்டி, ரொம்ப அடிச்சு விட்டாளுகடி, எனக்கு உடம்புலாம் வலிச்சு கிடக்குடி. எப்ப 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 எம்மா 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 வலிக்குதே.
ஐயோ மாமா மாமா தெரியாம பண்ணிவிட்டோம் மாமா, மன்னிச்சிருங்க மாமா மன்னிச்சிருங்க. மன்னவனே அழலாமா கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என் உயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா.
அடியே சும்மா இருடி சின்ன பொண்ணு, இந்த பாட்டை கேக்குறதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் அடியாவது வாங்கிருக்கலாம் போலயே.
அடியே கேனக்கு இருக்கு சின்ன பொண்ணு, அந்த மனுஷனே அடிபட்டு உட்கார்ந்து கிடக்காக, நீ வேற பாட்டு பாடி கொள்ளாதடி. அடியே சின்ன பொண்ணு, என் மாமியாரு உன் புருஷனோட காலை நல்லா கடிச்சு லாவிருச்சுடி. உன் புருஷனுக்கு நல்லி எலும்பு சூப்பு வச்சு குடுடி.
ஏங்க உங்களுக்கு ஆட்டுக்கால் சூப்பு வச்சு தாரேன், கொஞ்சம் அழுகாம இருங்க.
அது சரி சின்ன பொண்ணு, உங்க வீட்டுக்காரர் மதுரைக்கு போயிருக்காருன்னு சொன்னேன், ஆனா இந்த இருக்காங்க மனுஷன்.
ஆ, அட ஆமா, ஏங்க என்கிட்ட மதுரைக்கு போறீங்கன்னு சொல்லிட்டு போனீங்க, இப்ப என்னங்க திடீர்னு குடத்துக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சு கிடக்கீங்க?
அடியே சின்ன பொண்ணு, எல்லாம் உனக்காக தாண்டி, உன்னைய சர்ப்ரைஸ் பண்றதுக்காக தாண்டி வந்தேன்.
என்ன நெட்ட மாமா சொல்றீங்க? என்னையும் சர்ப்ரைஸ் பண்ண போறீங்களா என்ன?
அடியே இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளடி.
ஆ நெட்டு மாமா, என் பிறந்த நாள நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைச்சேன். என் பிறந்த நாள ஞாபகம் வச்சிருக்கீங்களா நெட்ட மாமா?
அடியே சின்ன பொண்ணு, உன் பிறந்த நாளை நான் எப்படி மறப்பேன்? நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் ஒளிந்தேன் நீயே அர்த்தம்.
நெட்ட மாமா, நெட்ட மாமா, என் பிறந்த நாளை நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைச்சேன் நெட்ட மாமா. என் மேல உங்களுக்கு அம்புட்டு பாசமா? என் பிறந்த நாளை நீங்க மறக்கலையா நெட்ட மாமா? ஞாபகம் தான் வச்சிருக்கீங்களா?
அடியே சின்ன பொண்ணு, உன் பிறந்த நாளை என்னைக்கு நான் மறக்க மாட்டேன்டி. என் உயிர் உடல் ஆவி பொருள் எல்லாம் இருக்கிற வரைக்கும் உன்னை நான் மறக்கவே மாட்டேன்டி. நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷம்.
சாமி கிட்ட சொல்லி புட்டேன், உன்னை நெஞ்சில் வச்சுக்கிட்டேன், ஒத்தையா நானும் போகிற வழி தெரியலையே, என் கூட வருவியா?
அடியே இங்க பாருடி வசந்தி, பொண்டாட்டிக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸ் பண்றதுக்காக வந்திருக்காண்டி மனுஷே. அட ஆமா ராணி அக்கா, பொண்டாட்டி மேல என்ன பாசம். என் வீட்ல என்ன ஒருத்தவர் இருக்காரு, என்னைய கட்டுனவரு. என் பிறந்த நாளும் தெரியாது, எங்க கல்யாண நாளும் தெரியாது. நல்ல மூக்கு முட்டை நல்லா திங்க மட்டும் தெரியும். அக்கா உங்க வீட்டுக்காரரு எவ்வளவோ தேவலக்கா, ஆனா என் வீட்டுக்காரரு எப்பயுமே தண்ணியிலதான் கிடப்பாரு. பரவாயில்லடி, அந்த வகையில சின்ன பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ. ஆமா ராணி அக்கா, சின்ன பொண்ணு புருஷன் எவ்வளவு அன்பா இருக்காரு, பாசமா இருக்காரு. அடியே சும்மா இருடி, நம்மளே கண்ணு வச்சிட போறோம். ஏப்பா வளர்ந்தவனே, வந்ததுல இருந்து சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு சொல்லிக்கிட்டே இருக்கியா, என்ன சர்ப்ரைஸ்?
<laughs> நான் மறந்தே போயிட்டேன் பாருங்க பாட்டி. என் பொண்டாட்டிக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாட்டி.
அந்த பெட்டிக்குள்ள என்னப்பா அப்படி இருக்கு?
பாட்டி இந்த பெட்டிக்குள்ள தங்க நெக்லஸ் இருக்கு. என் பொண்டாட்டிக்காக ஆசை ஆசையா அவளுக்கு தெரியாம வாங்கிட்டு வந்தேன் பாட்டி.
ஆமா மாமா.
சின்ன பொண்ணு இன்னைக்கு அழுக கூடாது, உனக்கு பிறந்த நாள்ல.
ஆமா, எனக்கு இந்த நகையில எல்லாம் ஆசை கிடையாது மாமா. நீங்க எப்பயும் என் மேல பாசமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் மாமா.
சரி சின்ன பொண்ணு, அழுகாத, சிரி. நீ சிரிச்சாதான் ரொம்ப அழகா இருப்ப. பிறந்த நாள் அன்னைக்கு சிரி சின்ன பொண்ணு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சின்ன பொண்ணு. ஹாப்பி பர்த்டே சின்ன பொண்ணு. இன்னைக்கு மாதிரி என்னைக்கு நீ சிரிச்ச மூஞ்சியோட அழகா சந்தோஷமா இருக்கணும் சின்ன பொண்ணு.
ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்க இருக்கிற வரைக்கும் நான் சந்தோஷமா தான் இருப்பேன்.
Happy birthday to you. Happy birthday to you சின்ன பொண்ணு.
ரொம்ப தேங்க்ஸுக்கா.
அடியே சின்ன பொண்ணு, உன் புருஷனை அடிச்சு அடிச்சு கைகாலெல்லாம் வலிச்சு கிடக்குறியே, மத்தியானம் ட்ரீட் வைடி.
பாட்டி கண்டிப்பா பாட்டி, எல்லாருக்கும் இன்னைக்கு ஹோட்டல்ல நான் பிரியாணி வாங்கி தரேன், அதுவும் சிக்கன் பிரியாணி.
இருக்கட்டும் தம்பி, இதெல்லாம் எதுக்கு?
ராணி அக்கா பரவாயில்லக்கா, இன்னைக்கு ஒரு நாள் நம்ம எல்லாரும் ஹோட்டல்ல போய் நல்ல பிரியாணி சாப்பிடுவோம்.
ஆ சரிடி சரிடி. ராணி அக்கா வாக்கா, ஒரு நாள் தானே என்ஜாய் பண்ண போறோம். சரி தம்பி, உன் பொண்டாட்டிக்கு பிறந்த நாள்னு சொன்ன முட்டாயெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியா?
ஆ வாங்கிட்டு வந்திருக்கேன், முட்டாயி கேக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்பப்பா இந்த பாட்டி அம்மா கடிச்சலுக்கு தாண்டி சின்ன பொண்ணு ரொம்ப வலிக்குது.
நெட்ட மாமா வேணும்னா ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துருவோமா நெட்ட மாமா?
அடியே சின்ன பொண்ணு, உன் வீட்டுக்கார ஃபர்ஸ்ட் ஆஸ்பத்திரியில காமெடி. என் மாமியாரே பல நாள் பல்லு விளக்காம கிடந்தது, எதுவும் விஷம் கிசம் ஏறி இருக்க போகுது. அடியே ஒத்த ரோசா, நான் ரொம்பலாம் கடிக்கலடி, லைட்டா தான் கடிச்சேன். ம், நீங்க லைட்டா கடிச்சதை நாங்களும் பார்க்கத்தே செஞ்சோம். என்னமோ கறிக்கு செத்தவங்க மாதிரி நறு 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 நறுன்னு கடிச்சதை நாங்களும் பார்க்கத்தானே செஞ்சோம்.
ஏங்க ஹோட்டலுக்கு போற வழியில ஆஸ்பத்திரியிலையும் ஒரு ஊசியை போட்டுட்டு போயிடலாங்க.
ம் சரிடி சின்ன பொண்ணு.
ராணி அக்கா, வசந்தி அக்கா, பெரியம்மா, சரோஜாக்கா சீக்கிரமா போய் எல்லாரும் கிளம்பிட்டு வாங்க, ஹோட்டலுக்கு போவோம்.
அட ஆமாண்டி, அடிச்சு அடிச்சு ரொம்ப டயர்டா இருக்கு, சீக்கிரமா சாப்பிட்டாதே எனர்ஜி வரும். அடியே சீக்கிரம் வாங்கடி.